ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்த்தா கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, பூண்டு, சீரகம், வரமிளகா, உப்பு, காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா, அப்புறம் வந்துட்டு பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டா சூப்பரான இட்லி பொடி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக வறுக்கலை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தேன். அவ்வளோதான். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து இட்லி பூண்டு பொடின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இதில் பூண்டு நிறையா போட்டிருக்கேன், கருவேப்பிலை, அதனால் பூண்டு கருவேப்பிலை போட்டு நான் கடைசியாக நான் தனியா போட மறந்துட்டேன். கொஞ்சம் ஸ்மெல்லுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அரைச்சிங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும், கருகாது போகாது. ஒன்று ஒன்றா வறுத்தோம்னா லேட் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கங்க.
ஓஹோ, கரண்ட் போயிடுச்சு. ஒண்ணு பழைய மிஷின் ஆஃப் ஆயிடும்.
லஞ்சு வந்துட்டு நேற்று வச்ச மாங்காய் சாம்பார், வடை, கத்திரிக்காய் பொரியல், அவ்வளோதான்.
அப்புறம் கொசுனால குழந்தை முழிச்சுக்கும். இதெல்லாம் தூர கட்டணத்துக்கான அறிகுறிகள்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
அதனாலதான் Godrej Ninja top.
Bye. Please subscribe and like, share பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு பொடியை அரைச்சி வச்சாச்சு. இனிமேல் டப்பாவில் போட்டு.